ஊற்றிடலாம். Welcome to Vasundhara Tamil channel. இன்றைக்கி வந்து பச்சை திராட்சை வந்து வாங்கி வச்சுருக்குறேங்க, ஜூஸ் பண்ணலான்னு. ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காட்ட போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ½ கேஜி திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இப்படி ஒன்று ஒன்றா இப்படி எடுத்து நம்ம இந்த பவுலில் இப்படி தண்ணி வச்சுக்கோங்க, இதில் போட்டுக்கிடலாம். இப்படி எடுத்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இந்த வெயிலுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும் கிரீன் திராட்சை ஜூஸு. கொஞ்சம் இந்த மாதிரி கோல்டன் கலரில் இருக்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் புளிப்பு இல்லாமல் இருக்கும். இப்படி இருக்கிறத பார்த்து வாங்கினோம்னாக்கா இது வந்து நல்லா இனிப்பாகவே இருக்கும். ஜூஸ் போட்டோம்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ½ கேஜியில் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் அவ்வளோக்கு ஜூஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா 2-3 வாட்டி வாஷ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற டஸ்ட்டு மண் எல்லாம் வந்துடும். பிளேட்டில் ஒரு வாட்டி இப்படி எடுத்து வச்சுக்கிடலாம். 3 வாட்டி நல்லா கழுவிக்கிறணும். மண் இல்லாமல் கழுவிக்காங்க. இந்த மாதிரி லைட்டாக இப்படி இப்படி நல்லா இந்த மாதிரி கழுவுனா போதும். பிசைஞ்செல்லாம் கழுவிடாதீங்க, ஏன்னா இது ரொம்ப நாசுக்காக இருக்கும் இல்லையா பழம். கலர் நல்லா இந்த மாதிரி எல்லோ கலருக்கு கோல்டன் கலருக்கு பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த பழம் தான் நல்லா இனிப்பாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது அப்படியே கழுவிக்கலாம். இந்த மாதிரி நல்லா இப்படி க்ளீன் பண்ணிக்கோங்க.
அது கொஞ்ச நாளே எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா கிளியர் ஆயிடுச்சு. நல்லா 3 வாட்டி நல்லா கழுவியாச்சு. கிரேப்ஸு, பச்சை கிரேப்ஸ் வந்து நல்லா 3 வாட்டி வாஷ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நான் ஜூஸரில் தான் நான் போடுறேன். உங்கள்கிட்ட மிக்ஸி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதில் போட்டு கூட நீங்கள் வடிகட்டிக்கிறலாம். நான் வந்து ஜூஸரில் போடுறேன். ஏன்னா இதில் வந்து தண்ணியே சேர்த்தக்கூடாது, ஜூஸியாக நம்ம எடுக்கணும். இதில் ஜூஸ் தனியாக வந்துடும், அந்த சக்கையெல்லாம் தனியாக நின்றுரும். ஆனால் நீங்கள் வந்து ஜூஸர் இல்லைனாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் மிக்சியில் கூட போட்டு அரைச்சி நீங்கள் வந்து வடிகட்டிக்கிறலாம். நம்ம இப்போ ஜூஸரில் போட்டு வச்சாச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் வந்து பாருங்கள், இஞ்சி வந்து இந்த மாதிரி நைஸாக இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதையும் சேர்த்துடலாம். ஏன்னா நான் வந்து சர்க்கரை சேர்த்து போகிறதில்ல, இது நேச்சுரலான ஜூஸ் வந்து நான் பண்ணி காட்ட போகிறேன். க்ரீன் ஜூஸு. புதினாவும் கொஞ்சம் சேர்த்துருங்க, லெமனும் கொஞ்சம் சேர்த்துடலாம். ஒரு அரை லெமன் இருந்தால் போதும், நிறையா சேர்த்திடாதீங்க. இந்த பழம் வந்து ரொம்ப இனிப்பாக இருக்குது, அதனால் நான் வந்து நேச்சுரலான ஜூஸ் எடுக்க போகிறேன். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பச்சை திராட்சை ஜூஸ் வந்துங்க 3 இன்க்ரீடியன்ஸ் வச்சு நான் ஜூஸ் நேச்சுரல் ஜூஸ் பண்ணிட்டுங்க. ஒன்று வந்து புதினா, ஒன்று பச்சை திராட்சை, ஒன்று லெமன். இவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப 5 நிமிஷத்தில் இப்படி பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குங்க. இப்போ நான் நேச்சுரலான ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துட்டுங்க அரைச்சி. இப்போ நம்ம அதை டெக்கரேஷனுக்காக பாருங்கள், நான் லெமன் இப்படி வச்சுருக்கேன். இப்போ நம்ம டம்ளரில் ஊற்றிடலாம். நீங்கள் 1 கிலோவிலையும் பண்ணலாம், அரை கிலோவிலையும் பண்ணலாம், அது உங்கள் சௌகரியம். இப்போ இதை நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். டெக்கரேஷனுக்காக இந்த ஐஸ் டியூப்பு நம்ம போட்டுக்கிடலாம். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே நீங்கள் நேச்சுரலாகவே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் வந்து ஐஸ் டியூப் போடுறேன் இதில். ஏன்னா இந்த வெயிலுக்கு, இந்த மே ஜூன் வெயிலுக்கு வந்துங்க நம்ம இதை நல்லா இப்படி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி குடிப்பாங்க நேச்சுரல் ஜூஸு. நம்ம டெக்கரேஷனுக்காக இப்படி கொஞ்சம் வச்சுருவோம்.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மே மாதத்துக்கு இந்த க்ரீன் ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. எங்கள் வீடியோ நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். பச்சை திராட்சை ஜூஸு ரெடி ஆகிடுச்சிங்க. அப்புறம் என்னங்க, நீங்களும் பண்ணுங்கள், இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். இந்த திராட்சை ஜூஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.